நீண்ட இடைவேளைக்கு பிறகு Vijay Divya அவர்கள் லைவுக்கு வந்திருக்கிறார்கள்.
பிறகு இந்த Vijay Divya லைவுக்கு வந்து கொண்டிருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறோம்.
வந்து கொண்டு நின்றோம்.
அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லைவ் வாங்க லைவ் வாங்க.
நம்ம உறவுகள் எல்லாரும் வாங்க. நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அண்ணா லைவ் வாங்க, அக்கா லைவ் வாங்க, பேசணும் பேசணும்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க.
ம் ஆமாம், கொஞ்சம் டைம் கிடச்சி, அதனால் கேப் கரண்டு போயிடுச்சு.
இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிருந்தது. ஒரு நபர் வந்திருக்காங்க. கரண்ட் போனங்காட்டி போயிடுச்சு.
ம் கரண்டு போயிடுச்சு. ஹாய் ஹாய் ஹாய். அவர் பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா,
ம் அந்திரோ ராஜு ஹாய்ன்னு போட்டிருக்காங்க. ஹாய் அண்ணா, வாங்க வாங்க, எங்கள் லைஃப் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் ஹாய் ஹாய். பட்டு பாபு பட்டு ஹாய்,
பட்டு பாபு மச்சான் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வாங்க, welcome அக்கான்னு சொல்லியிருக்காங்க. வாங்கண்ணா வாங்க, ரொம்ப நன்றிங்க.
வாங்க வாங்க, வணக்கம்.
ஜீவா ஜீவா ஹாய் அம்மான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஹாய் அம்மா, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. ஜெனிஃபர் செல்வராஜ் ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi hi hi. Jeeva Jeeva hi அண்ணா சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா. மச்சான் சாப்பிட்டாச்சா மச்சான்? நாங்கள் சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அந்திரி ராஜ் உங்கள் காமெடி சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. முருகேஷ் வள்ளி ஹாய் ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் முருகேஷ் வள்ளி அண்ணா.
அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துச்சு.
நாங்கள் உங்களுடைய தீவிர ரசிகர்கள். முருகேஷ் முருகேஷ் அண்ணா வள்ளி அண்ணா நீங்களா அக்கா? ரொம்ப நன்றிங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் பக்கமாக உங்கள் வீடியோலாம் வந்து நம்மளுக்கு ரெக்கமெண்ட் ஆச்சு. நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம் நிறைய வீடியோ இருக்குங்க.
எங்கள் வீடியோ கூட எடுத்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம்
ஹாய் சொல்லியிருக்காங்க முருகேஷ் வள்ளி அண்ணா. ஹாய் அக்கா அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இன்றைக்கி சண்டே எப்படி போச்சு உங்களுக்கு? அக்கா நலமா பட்டு பாபுன்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் நல்லா, நீங்கள் நலமா?
ம் நம்மளை பேச விட மாட்டாங்க.
நான் ஃபேமிலி டாக்டரு அக்கா.
ஆ பேசிட்டு யாரோ ஒருத்தர் பேசினா சரி.
ஓ சரி சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கட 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 கடன்னு போகுது.
ம் பதினோரு பேர் தான் இருக்காங்க.
ஆமாம் சரி. அண்ணா அண்ணி மாலை வணக்கம். உங்களுக்கும் மாலை வணக்கங்க.
மாலை வணக்கம்.
நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க, சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி புதூருங்க.
ஆமாங்க. பட்டு பட்டு அக்கா மச்சான் வீடியோ எல்லாம் அல்லது மச்சான், ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அண்ணா நீங்கள் தானா? நீங்கள் டைட்டில் இது இப்போ இது மாத்திரங்காட்டி எங்களுக்கு தெரியல நேம் மாத்திரங்காட்டி. அண்ணா உனக்கு அப்புறம் காமிக்கிறேன்.
அதான் எனக்கு தெரியுமா, நீங்கள் டக்குன்னு தெரியும்.
அவருக்கு தெரியல ப்ரொஃபைலு நீங்கள் பே ஃபோட்டோ மாத்திரங்காட்டி அவருக்கு தெரியல.
அப்புறம் காமிக்கிறாங்களாம், நான் பார்த்துட்டேங்க. ம் ம்
ஹாய் அக்கா அண்ணா வினோத் சொல்லிக்கிறாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நான் தான் அக்கா பட்டு. எனக்கு தெரியுது எனக்கு தெரியுது, அவருக்கு தெரியலன்னு அப்புறமேல் காமிக்கிறேன் கண்டிப்பாக.
துப்பாக்கிட்டுமா?
மச்சான் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் நலமா? எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அடி குஞ்சு பார்த்தா தெரியும்.
விளையாடிட்டு இருக்காத.
என்ன ஆ ஆ குஞ்சு பார்த்தா பேர் தெரிய மாட்டேங்குதே.
அக்கா எனக்கு உங்கள் வீடியோ எல்லாம் ரொம்ப பிடிக்கும். வினோத் விஜி நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோவெல்லாம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் இப்போது பகவதி அம்மன் கோவிலில் இருக்கிறோம், உங்களுக்கும் சேர்த்து வேண்டிக் கொள்கிறோம்.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. முருகேசனா வள்ளிய
சேர்த்து வே சேர்த்து கும்பிடுங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, வெளியே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது.
ஏ அவங்க நம்மளுக்காக கும்பிடுற சொல்கிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
ம். அதுதான், அதான் எங்களுடைய கஷ்டத்தை வந்து வெளியே சொல்ல முடியல அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஆமாங்க. அப்படின்னா என்ன, அவங்களோ அவங்க குடும்பத்தில் நம்மளே ஒருத்தராக நினச்சிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆ. அதான் அதைத்தான் நான் பாப்பா சொல்கிறேன்.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு சேர்த்து கும்பிடுங்க, நாங்கள் சொல்ல முடியல அப்படின்னு.
நிறைய ஆமாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, உங்களுக்காக வேண்டிக்கிறோம், உங்களுக்காக எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு.
ம். ம்.
இப்போ நேரடியாக லைவ்ல சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம்.
ம்.
அம்மாசை அண்ணா அண்ணி உங்கள் வீடியோ எல்லாம் செம சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நன்றிங்களா?
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
கோபி அடடே வீடியோ போட்டால் ஒரே காமெடி கலவரம், லைவ் போட்டால் என்ன ஒரு மௌனம். உன்னைத்தான் கேட்குறாங்க.
மௌனமாலாம் இல்லைங்க. நான் தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சு வா வா டைம் ஆகி போச்சுன்னு சொல்லி இங்கே பார்த்தீங்களா என் முகத்தை பார்த்தீங்களா?
ஆமாங்க. ஏய் விஜயை இறக்குமாமா, விஜய் இறக்குள்ள இறக்கு.
விஜய் இறக்குறேன் பாருங்க, இப்போ பாருங்க, இறங்குறேன் பாருங்க, இறங்கிட்டு பாருங்க.
அந்த வாய்ஸ் ஒன்று போட்டுட்ரு, இல்லை கோயிலா வாய்ஸ் ஒன்று போட்டுட்ரு. திருப்பூர் பசங்க ஹாய் அண்ணா சொல்லியிருக்காங்க. hi hi, வாங்க லைவுக்கு வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
Hi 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 hi.
விடுங்க மச்சான், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க அண்ணா.
ம். சரிங்க, கண்டிப்பாங்க.
பட்டு பாப்பன் பட்டு பாப்பு.
நீங்கள் இறக்குறதா எல்லாம் ஓட்டிட்டு இருக்குது வண்டி.
உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை. முத்துக்கொடி யூடியூப் சேனல்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்களா?
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க. லைக்ஸ் போடுங்க அண்ணா அன்னிக்கு. எவ்வளோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அள்ளி விசிறுங்க வாங்கலாம்.
அன்பை எவ்வளவு தூரம் அள்ளி விசுறீங்களோ அதே மாதிரி லைக்கையும் அள்ளி கொடுத்துட்டே இருங்க.
ம்.
விழிப்புணர்வு மாலை வணக்கம். நல்ல தம்பி நான் அண்ணா சொல்லியிருக்காங்க. மாலை வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? மதியம் என்ன சாப்பாடு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மதியம்னா நம்ம வீட்டில் இல்லைங்க. காலையில் ஒரு குழம்பு, நைட்டு ஒரு குழம்பு, அவ்வளோதான்.
காலை
இன்னைக்கு வந்து மீன் மீன் குழம்பு.
ஓ, காலையில் ஒரு குழம்பு, மத்தியானம் ஒரு குழம்பா?
மதியம் என்ன கேட்டாங்க? நான் அப்படியெல்லாம் இல்லைங்க.
அதே வாயை திறந்த பொய்.
ஏ அவங்க கேட்டாங்கன்னு சொன்னேன். மதியம் இல்லைங்க, காலையில மீன் குழம்புங்க, மத்தியானம் மீன் குழம்பு, நைட்டு மீன் குழம்பு, அவ்வளவுதான்.
அதைத்தான் அப்படி சொல்ல நான் ஒவ்வொரு குழம்பும் வச்சு கொடுத்தாங்கன்னு நினச்சிட்டேன். ம்.
உண்மை என்ன நடக்குதோ அதைத்தானே சொல்ல வேணும். கடல் ஆனழகன் அந்த மஞ்ச டவுசருக்கு நான் ஃபேன் ஃபேன்.
அடிமையா? பசங்க எடுத்து போட்டு சுத்திட்டு இருக்காங்க அந்த டவுசரை.
சின்ன பசங்க செட்டிங்க இது அவருக்கே பூதுன்னா நீங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க.
ம். ம். நான் குழந்தை பையன்தான், அதனால தான் சட்டி போட்டு சுற்றுறேன். அதை எடுத்து பசங்க எடுத்து போட்டிருக்கானு, சரி அவனுக்கு டவுசர் நாம பிடுங்கி போடக்கூடாது அப்படின்காக வெயிட்டிங்.
ஆமாங்க. நிறையா கமெண்ட் மேலே போயிட்டே இருக்குதுங்க.
ம்.
எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம உறவுகள் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே டக்கு டக்குன்னு நம்ம சொல்லிட்டு போக முடியாது. அதனால பதில் கொடுத்துட்ருக்குறோம். வேறு எதுவுமே நினச்சிக்காதீங்க.
ம். எதுவும் நினச்சிக்காதீங்க. ம்.
சத்யா கிரீன் ஹவுஸ் சூப்பர் ஜோடி. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க நன்றிங்க. நாங்கள் ஃபஸ்ட்டே லைக்கே போட்டுட்டோம்.
ம்.
முருகேஸ்வல்லி அக்கா. ஓகேக்கா ஓகேக்கா. சிஸ்டர் உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்குது.
மேக முருகன் அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா, நன்றிங்க. வீடியோ ரொம்ப காமெடியாக இருக்குது, ரொம்ப பிடிக்கும் அப்படிங்களா?
ரொம்ப நன்றிங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க.
ரொம்ப நன்றி.
எங்கனால காமெடியை நாங்கள்
நாங்கள் எங்களால் முடிஞ்சது அள்ளி அள்ளி போட்டேக்கிறோம், எடுத்துக்க முடிஞ்ச அளவுக்கு. சிரிப்பை சொல்கிறேன் நான். ம்.
வீடியோ அடுத்தது Uma Vaiyapuri, hi how are you? உங்கள் வீடியோ பார்த்து கஷ்டமெல்லாம் மறந்து சிரிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப இன்னும் வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
ஆமாங்க, நிறையா வந்து இதை சொல்லையில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்.
நாம் வீடியோ பண்ணி நாம் சிரித்து சந்தோஷமாக இருக்குமோ இல்லையோ, ஆனால் மற்றவங்களோட கஷ்டத்தில் அந்த சிரிப்பை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய பேர் சொல்லும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம். ஐயோ! எங்கள் பாப்பா ரொம்ப நேரம் பேசு.
அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறோமே அப்படி இப்படின்ட்டு
கேள்வி கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் பேசு.
பேசணும், பேச வேண்டிய இடத்துல பேசணும்.
ம். பேசுங்க. ஆமாம், பேசணும்.
கரெக்டாக இல்லை? நீங்களே சொல்லுங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது, பேச வேண்டிய இடத்துல பேசணும். என்ன திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கூத்தனார் சரஸ்வதி அம்மன் கோவிலில் எங்கள் ஊரில் உள்ளது. வினோத் விஜய் அண்ணா. ஓ அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆ சரி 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 சரி.
உங்கள் வீடியோ எல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க, வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சிஸ்டர் அண்ணா உங்கள் காமெடி எல்லாம் நிறைய பார்ப்பேன். உங்கள் ஒய்ஃபும் அவங்க ஒய்ஃபும் சிரிப்பாங்க, ஃபேனாமா.
ஓ! அது ம். சரி சரி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். God bless your family Uma Vaiyapuri சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ம் ம்.
எந்த கஷ்டம் வந்தாலும் உங்கள் வீடியோவும் பார்க்குறப்போ அந்த கஷ்டமே இப்படி போயிடுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. உங்களுடைய கஷ்டமெல்லாம் இப்படிங்கிறதுக்குலாம் ஓடிடும்.
ம்.
வணக்கம், நானும் கோயம்புத்தூர் தான். நீங்கள் செந்தில் கேரக்டர் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேலும் வளர வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க.
கடல் ஆனழகன் ஐயா ஐயா கால் வலிக்கு சேர் போட்டு உட்காந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகே. ஆ. ஆ ஒரு வீட்டுக்கு உரம்பரை வந்துட்டாங்க.
சரி ஓகேங்க, வீட்டுக்கு ஆமாங்க, நெக்ஸ்ட் லைவ்ல பார்ப்போம்.
சரி, லைவ் முடிச்சிடலாம். Right right.
பாய், நன்றி, வணக்கம்.
சரிங்கக்கா.